திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
பக்தி வழிபாடு என்றால் என்ன? பக்தி வழிபாடு எவ்வாறு நடைபெறுகிறது? பக்தி வழிபாட்டின் சிறப்பு அம்சங்கள் என்ன? பக்தி வழிபாட்டினுடைய லட்சணங்கள் என்ன? பக்தி வழிபாட்டில் ஈடுபடுபவருடைய மனநிலை என்ன என்பதை பற்றி ஒரு சிறிது பார்க்கலாம். ஆரம்பகால நிலையில் வழிபாடு செய்து கொண்டிருந்த மக்கள் காலம் காலமாக தாங்கள் பழகி வந்த, தாங்கள் செய்து வந்த வழிபாட்டு முறைகளில் திருப்தி கொண்டு மேலும் மேலும் அதை உற்சாகப்படுத்த, மேலும் மேலும் அதை ஊக்கப்படுத்த, மேலும் மேலும் அதை கூர்மைப்படுத்த ஒருவித வழிகளை ஆராய்ந்தார்கள். இடைவிடாது இருபத்தி நான்கு மணி நேரமும் அவனை சிந்தனை செய்து கொண்டிருந்தால் என்ன என்ற ஒரு கேள்வி மக்களிடத்தில் தோன்றியது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இடையறா சிந்தனை, கடவுள் சிந்தனை மக்கள் மனதில் ஏற்படும் பொழுது அவருடைய உள்ளம் பூரித்திருந்தது. அந்த பூரிப்பான நிலையில் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் சிறப்பாக அமைந்தது. அந்த சிறப்பாக அமையும் பட்சத்தில் அவர்கள், ஓஹோ, இறைவனை பற்றி நினைத்து கொண்டே நாம் காரியங்களை செய்தோமானால் அந்த காரியம் முற்றிலும் பரிபூரணமாக வெற்றி பெற்று விடுகிறது. ஆகவே நாம் இறைவனை இருபத்தி நான்கு மணி நேரமும் சதா நம் உள்ளத்தில் வைத்து சிந்தனை செய்ய வேண்டும் என்ற ஒரு வகையான உணர்வு, ஒரு வகையான மேலோங்கிய உணர்வு, ஒரு வகையான ஆழ்ந்த நம்பிக்கையான ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இந்த எண்ணம் ஏற்பட்ட பொழுதுதான் இந்த பக்தி வழிபாடு என்ற அம்சமே தலைகாட்ட துவங்கியது. பக்தி வழிபாடு செய்யும் பொழுது இறைவன் வேறு அவன் வேறு அல்ல என்பதை முதன் அவன் புரிந்து கொள்கிறான். இறைவனே நமக்குள் இருக்கிறான், இறைவனே நம்மை ஆட்டுவிக்கிறான், இறைவன் படி நாம் கருவியாக நின்று வேலை செய்கிறோம், இறைவன் நமக்கு தத்துவங்களை அள்ளித்தருகிறான், இறைவன் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறான், இறைவனால் நாம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறோம், நம்மளால் ஆவது ஒன்றுமில்லை, எல்லாம் அவனே, எல்லாம் அவனுடைய முழு தன்மையே, அவனுடைய திருவடியே நமக்கு சரணாகதி என்று ஒரு ஆழ்ந்த தத்துவத்தினுடைய இந்திய வரலாற்றின் மெய்யியல் வரலாற்றில், சமய வரலாற்றில், வைதீக வரலாற்றில், வேதாந்த வரலாற்றில், அத்வைத வரலாற்றில், துவைத வரலாற்றில், விசிஷ்டாத்வைத வரலாற்றில் இன்னும் எத்தனையோ கோடிக்கணக்கான பிரிவுகள் இந்த இந்தியாவில் இருந்த பொழுதும் அத்தகைக்கும் மூல காரணம், முதல் காரணம், அடிப்படை காரணம் தன்னைத்தான் இறைவனுக்கு அர்ப்பணித்துக் கொள்வது என்ற ஒரு சித்தாந்தம், ஒரு வகையான ஒரு கருத்து மக்கள் மனதிலே வேரூன்றி இருந்தது. அந்த வேரூன்றி இருந்த அதன் விளைவாகத்தான் பக்தி வழிபாடு தோன்றியது. இந்த பக்தி வழிபாடு தோன்றிய பின் இறைவனுடைய அம்சங்கள், இறைவனுடைய மூர்த்தங்கள், இறைவனுடைய லிங்க திருமேனிகள், இறைவனுடைய மூர்த்தி, தீர்த்தம், தலம் என்ற மூன்றும் உருமாறத் தொடங்கின. இறைவனுக்கு அழகு செய்ய ஆரம்பித்தார்கள். இறைவனுக்கு ஆபரணம் செய்தார்கள். இறைவனுக்கு அவஸ்தாபரணம் செய்தார்கள். இறைவனுக்கு கிரீடம் செய்தார்கள். இறைவனுக்கு கங்கணம் செய்தார்கள். இப்படி தன்னுடைய தலைவனுக்கு எல்லா விதமான அலங்காரங்களையும் செய்து பார்த்து அனுபவித்து ஆனந்தப்பட்டது ஒரு வகை. அதேபோல் சிவலிங்க திருமேனிக்கு சந்தனம் பூசுவது, தைலம் பூசுவது, இளநீர் பூசுவது, பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், களப அபிஷேகம், கஸ்தூரி அபிஷேகம், அதற்கு பின்பு விபூதி அபிஷேகம், அதற்கு பின்பு சொர்ண அபிஷேகம், அதற்கு பின்பு மற்ற அபிஷேகங்கள், இப்படி பதினான்கு பதினெட்டு வகையான அபிஷேகங்களை அந்த லிங்க திருமேனியில் ஊற்றி அதன் அபிஷேகமாக திருநீர் மஞ்சனமாக பார்த்து அதில் ஆனந்தப்பட்டார்கள். இதில் சிவலிங்க திருமேனியில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான விசேஷமான வழிபாடாகும். அதேபோல் முருகனுக்கும், அதேபோல் கடவுளருக்கும், அதேபோல் தாங்கள் வணங்கும் தெய்வக்கும் ஒவ்வொரு நாளும் அதை குளிப்பாட்டுதல், ஸ்நானம் செய்வித்தல் என்ற ஒரு புதிய முறையை கொண்டு வந்தார்கள். பக்தி வழிபாடில் இது ஒரு சாதாரண ஆரம்ப நிலையாகும். பக்தி வழிபாடில் இருக்கும் பொழுது மனிதனுடைய நிலை தன் வசம் இழந்து தன் பரவசமாகி அவன் தன்னை மறந்து, தன்னுடைய நிலையை மறந்து, தான் யார் என்பதை மறந்து இறை நிலையிலேயே, இறை உணர்விலேயே, இறை அம்சத்திலேயே, இறைவனுடைய கல்யாண குணங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மங்களகரமான விஷயங்களிலே அவன் தன்னைத்தான் அர்ப்பணித்துக் கொள்கிறான். அவனுடைய மனம் சதா தாமரை மலரை சுற்றி இருக்கிற வண்டுவை போல் சுற்றி கொண்டே இருக்கிறது. அவன் எப்பொழுதும் அந்த ஓங்காரத்திலும் அந்த ரீங்காரத்திலும் அதன் அம்சத்திலும் அதன் லயத்திலும் தன்னைத்தான் ஒப்படைத்து கொண்டான். பக்தி வழிபாடு என்பது சிற்சில விஷயங்களிலிருந்து ஆரம்பித்து மேலும் மேலும் பல்விதமாக பெருகி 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 அந்த பக்தி என்பதே புலவர்களாலும் கவிஞர்களாலும் பேராசிரியர்களாலும் அறிஞர்களாலும் வேதங்களாலும் உபநிடதங்களாலும் புராணங்களாலும் இதிகாசங்களாலும் பல்வேறு உபனிஷத்து வாக்கியங்களாலும் பல்வேறு அறிஞர்களின் பேருரைகளாலும் பக்திமயமானது மேலும் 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 மெருகூட்டப்பட்டு வைரங்களாக நட்சத்திரங்களாக ஜொலிக்க ஆரம்பித்தன. பக்தி வழிபாட்டில் ஒருவன் தன்னை அர்ப்பணித்து கொண்டபோது தன்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற அந்த உணர்வை, அந்த ஒளியை, அந்த ஒளியின் தன்மையை அவன் வார்த்தைகளால் வடிக்கும் பொழுது அதிலிருந்து ஏற்படக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான காவியங்களே ராமாயணமும் மகாபாரதமும் ஆகும்.
ராமாயணமானாலும் சரி, மகாபாரதமானாலும் சரி, மற்ற காவியங்களானாலும் சரி, பத்ம புராணம், சிவபுராணம், வாயு புராணம், கருட புராணம், பதினெட்டு வகை புராணங்களானாலும் சரி, முண்டகோபனிஷத், கடோபனிஷத், ஈசோபனிஷத், யாக்கியவல்யோபனிஷத் போன்ற நூற்றி எட்டு உபனிஷத்துக்கள் ஆனாலும் சரி, அந்த இறைவனுக்கு தான் செய்த பக்தியின் மூலம், பக்தியின் தொண்டின் சாராம்சம் அந்த நூல்களில், அந்த கிரந்தங்களில் அவன் படிமமாக, சான்றாக, குறியீடாக எழுதி வைத்துள்ளான். ஆக பக்தி வழிபாடு இந்தியாவில் முழுக்க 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 பரவி கிடக்கிறது. அந்த முழுக்க முழுக்க பரவி கிடக்கின்ற பக்தி வழிபாடினுடைய தத்துவங்கள் எல்லாம் வேதங்களிலும் ஆகமங்களிலும் புராணங்களிலும் உபனிஷத்துகளிலும் பகவத்கீதையிலும் திருவாசகத்திலும் தேவாரத்திலும் ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலும் பின்னி பரவி கிடக்கின்றன. ஒவ்வொருவரும் தாங்கள் இறைவனை எவ்வாறு கண்டு அனுபவித்தோம், எவ்வாறு அவனுடன் கலந்தோம், எவ்வாறு அவனுடன் ஐக்கியமானோம், எவ்வாறு தானும் அவனும் ஒன்றாக இருந்தோம், எவ்வாறு பக்தியினுடைய ஆழத்தை, அந்த கடலை, அந்த முத்தை எப்படி எடுத்தோம் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறார்கள். பக்தி வழிபாடு என்பது உண்மையில் ஒரு மிகச்சிறந்த உன்னத வழிபாடாகும். அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, ஐரோப்பாவில் இருந்தாலும் சரி, பிரிட்டனில் இருந்தாலும் சரி, அங்குள்ள நம்முடைய இந்திய மக்கள் பக்தி வழிபாட்டையே மிகவும் அதிகமாக நேசிக்கின்றனர். அவர்கள் கல்வியில் அறிஞனாகவோ, பொருளாதாரத்தில் நிபுணனாகவோ, விஞ்ஞானியாகவோ மற்றும் பல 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 உயரிய பதவிகளில் இருந்த போதிலும் மிகவும் எளிமையான, பின்பற்றுவதற்கு மிகவும் சுலபமான, லகுவான, தொழ வேண்டிய நேரத்தில் தொழுகின்ற ஒரு வழியான பக்தி வழிபாட்டையே இந்த மக்கள் அதிகம் நேசிக்கிறார்கள். பக்தி வழிபாடின் இத்தகைய சீரிய நிலை மக்களுக்கு மேலும் மேலும் ஆனந்தத்தையும் பிரேமத்தையும் காதலையும் அன்பையும் அதற்கும் மேலாக அருளையும் இவற்றையெல்லாம் ஒரு சேர வழங்குவது இந்த பக்தி வழிபாடுதான். பக்தி வழிபாட்டில் ஈடுபடுகின்ற ஒருவன் முதலில் ஆசைப்பட்டு பக்தி வழிபாட்டில் இடுகிறார், பின்பு அதன் மேல் அன்பு கொள்கிறார், அன்பு கொண்டு பின்பு அதன் மேல் ஆறாத காதல் கொள்கிறார், பின்பு ஆறாத காதல் கொண்டு பின்பு அதே போலவே ஆகி அருள்மயமாகி விடுகிறார். தனக்கும் இறைவனுக்கும் நாயகநாயகி பாவம், சத்புத்திர பாவம், தாசமார்க்கம், சன்மார்க்கம் என்று பலவிதமான பிரிவுகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அதன் மூலம் தன்னுடைய பக்தி வழிபாட்டை வெளிப்படுத்துகிறார். ஆக பக்தி வழிபாடு என்றால் என்ன, பக்தி வழிபாடு எப்படி வருகிறது, பக்தி வழிபாட்டினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, பக்தி வழிபாடு எப்படி இந்தியாவில் பரவி கிடக்கிறது என்பதை இன்று பார்த்தோம். இந்த வழிபாடிலேயே siddhar வழிபாடு என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.